Hello friends, welcome to Padmini ulagam. இந்த ரெண்டு நாள் எப்படி போச்சுன்னே தெரிலங்க. நேற்று காலையில் ஃபைவ் ஓ கிளாக் என்னோடய ரொட்டீன் ஆரம்பிச்சிச்சு. மடமடன்னு தோட்டத்தில் போய் பூவெல்லாம் பறிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு சீக்கிரமாக கிளம்பிட்டேங்க. கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருந்துச்சு. அப்புறம் ட்ராவல்லையே நேற்று ஃபுல் டே போயிடுச்சு. என் பசங்களை ஸ்கூலுக்கு ட்ராப் பண்ணிவிட்டு திரும்ப ஈவினிங்கும் நான் தான் எப்போவுமே பிக் பண்ணுவேன். நேற்று மிஸ் ஆகிடும்னு நினச்சேன். பட் ஆனால் நான் கொஞ்சம் சீக்கிரம் வந்ததுனால ஈவினிங் நான் என் பசங்களை கூப்பிட்டுட்டேன். அப்புறம் இன்றைக்கி காலையில் என்னோடய ரெண்டு பொண்ணுங்களுக்கும் sports day. So just snacks மட்டும் செவன் ஓ கிளாக் ரிப்போ ரிப்போர்ட்டிங் டைம்னால வச்சு விட சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து அவங்களுக்கு பாதாம் பருப்பும் ப்ரெட் ஜாமும் வச்சுருந்தேன். அப்புறம் எங்கள் சித்தி வீட்டு லேப்ரடார் டாக் ரியா வந்து எங்கள் கிளம்பும்போது பசங்களை கொஞ்சிட்டு இருந்தது. அப்புறம் ஸ்கூலுக்கு போய் அவங்கள ட்ராப் பண்ணிவிட்டு ஸ்போர்ட்ஸ் டே ஆரம்பிச்சிச்சு. இது என்னோடய சின்ன பொண்ணோட எக்ஸசைஸுங்க. ஃபஸ்ட்டுலேருந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும். இந்த நடுவில் நிற்கிறா பாருங்கள், அவள் தான் என்னோடய பொண்ணு. ஃபஸ்ட்லேருந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஸ்போர்ட்ஸ் டே நடந்துச்சுங்க. சாரி, ஃபஸ்ட்லேருந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்குமே ஸ்போர்ட்ஸ் டே நடந்துச்சு. எக்ஸசைஸ் வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்குமே ஒரே மாதிரி சூப்பராக கோஆர்டினேட் பண்ணி பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கப்புறம் பசங்களை நைன் தேர்ட்டிக்கே விட்டுட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேர்த்தையும் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து மார்னிங் எதுவும் சாப்பிடாம போனாங்க. கொஞ்சம் ஜஸ்ட்டு ஒரு தோசை மட்டும் சாப்பிட்டு போனாங்க. ஸோ ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு செகப்பா புல்லில் பால் கலந்து தேங்காய் பூ கலந்து கொடுத்தேங்க. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு வீட்டில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் ரொம்ப ஹெல்த்தியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் கூட இது. அதுக்கப்புறம் வந்து ஆஃப்டர்நூன் ஆச்சுங்க. வீட்டில் கையில் வந்து மருதாணி வைக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஸோ தோட்டத்தில் மருதாணி இருந்துச்சு. ஸோ பறித்து நானும் என் பொண்ணுங்களும் வைக்கலான்னு சொல்லி பறிச்சிட்டு இருந்தேன். பாருங்கள் எவ்வளோ மருதாணி வந்துருச்சுன்னு. நைட்டு தூங்கும்போது அரைச்சி என் பொண்ணுங்களுக்கு வச்சு விடணும்னு இருக்கேன். அடுத்த விலாகில் உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.